ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. ஸோ இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா செட்டுக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாண்டி குடில் தான் இருக்குது. ஸோ அது உங்களுக்கு மொத்தமாக நான் காட்ட போகிறேன். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ அங்கனுக்குள்ள ஒரு பெரிய கேட் இருக்குது, அதை நான் அப்புறம் காட்டுறேன். ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன கேப்காண்டி தான் வந்தேன். அதனால் உங்களுக்கு நான் இப்போ நான் காட்ட போகிறது பெரிய பெரிய செட்டுகளை தான் ஜிகர்தண்டாக்காண்டி போட்டது. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆனனால ஃபுல்லாகவே வாழை மரம் நட்டு வச்சுட்டாரு இந்த ஓனர். பார்த்தீங்களா பெரிய யானம். இதை நான் தூக்கணும் முயற்சி பண்ணேன், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு வீடு. இப்போ மேலே வரைக்கும் நான் கொண்டு போய் நான் போட்டு காட்டணுமா? வாங்க போகலாம். இங்கே ஒரு வீடு சரக் பார்த்தீங்களா, இங்கே ஒன்று. ஸோ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல, நல்லா ஃபுல்லாக செடிகள் மரங்கள் எல்லாம் அடர்த்தியாக வந்துருச்சு. ஸோ அந்த செட்டப் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இங்கே ஒரு வீடு. மேலே பாருங்களேன், உள்ளெல்லாம் போக முடியாது, ஃபுல்லாக ஹோல்ஸ் ஆல்ரெடி எல்லாம் மெத்து போயிடுச்சு. நான்லாம் காலை வச்சு கால் உள்ளே போயிடுச்சு, ஜஸ்ட் மிஸ். ஆணி நாலா பக்கமாக ஏற்றிருக்கணும். இந்த பார்த்தீங்களா மலைகள், இங்கிட்ட ஒரு மலை இருக்குது, சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு வீடு.
ஃபைனல் டச்சாக மேலே தான் கூப்பிட்டு போனவங்கள. எதுக்கு சுற்றிக்கிட்டு ஷார்ட்கட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்மளே வந்து ஒரு பெரிய மலையில தான் இருக்கோம். நான் புல்லட்டில் வரப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். இங்கே வருங்க குரங்கு, ரெண்டு நாள் குரங்கு காணா. வந்தாச்சு. ஸோ இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு யாரும் இல்லை. காலையில் ரெண்டு மணி அந்த டயத்தில் வந்து நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால நான் இப்போ வந்திருக்கேன். இப்போ நல்ல வெளிச்சமாகவும் இருக்கேன். பாருங்களேன், இதுதான் ஜிகர்தண்டா செட்டு போட்ட இடம். ஃபுல் செட்டு. இது வரைக்கும் வீடு எல்லாமே செட்டு தான். காளி கோயில், ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. செட்டாக இருந்தாலும் அது காளி கோயில் தான்.
ஸோ உங்களுக்கு நான் இப்போ ஃபுல்லாகவே காமிச்சிடுறேன். ஸோ காளி கோயில் காமிச்சிட்டேன்னா இங்கே ஒரு வீடு, பலாப்பழம். திடீர்னு இன்னைக்கு வந்து குரங்கு அதிகமாக இருக்குது, நான் எதிர்பார்க்கல. இங்கே ஒரு வீடு, ஸோ இங்கே ஒரு வீடு. ஆ நம்ம இந்த மரங்கள் வளரலைன்னா நல்லா ஒயிட்டில் செம்மையாக பியூட்டியாக இருக்கும். வாழை மரம், செடி கொடிகள் நிறையா வளர்ந்துருச்சுல, அதனால தான். ஸோ இங்கே ஒரு வீடு, இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு வீடு. தண்ணி தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. இது உங்களுக்கே தெரியும் என்னன்றத தட்டி. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், குருவி கூடு கட்டிக்கிட்டு இருந்திருக்கிறது கீழே விழுந்துருச்சு. ஏன்னா அந்த தென்னை மட்டம்லாம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கிறப்ப குருவிகளுக்கு இது கூடு கட்டுறதுக்கு ஈஸி. குரங்குகள் நம்மளை பயமுறுத்துது. ஸோ அந்த வீட்டுக்கு தான் நம்ம போனோம். வீடு அங்கே ஒரு வீடு இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது. இப்போ நம்ம மேலே போவோம். ஜிகர்தண்டாவில் பார்த்தீங்களா இந்த இடத்த, இது செட்டு தான். ஸோ இதுக்கப்புறம் மேலே போனால் காடு. அதை நான் போயிட்டு வந்திருக்கேன் நேற்று. சும்மா லைட்டாக ஒரு பிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஒரு வீடு. இப்போ நான் இப்படி போயிட்டு சுற்றி அந்த பக்கம் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்தீங்களா மலை பேக்ரவுண்ட். குரங்கு நேற்று வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் குரங்கே இல்லை. இன்றைக்கி நான் ஏகப்பட்ட குரங்கு ஆள் இல்லாதனால. இதெல்லாம் வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. தண்ணி தண்ணி பைப்பு அங்கே சின்ன ஒன்று சின்ன ஒரு ஓடை இருக்குது. அது உங்கள் அங்கே கூட உள்ளே இருக்குது. அங்கேருந்து தண்ணி எடுத்துக்கிறாங்க. அதை நான் காட்டுறேன்.
ஆக்சுவலாக காங்குவாக்கு கேட்டிருந்தாங்க சூர்யா படத்துக்கு. ஆனால் தெரில என்ன நடந்துச்சுன்னு தெரில. அது ஏதோ தவறுதலாக நடந்து வரல போல் தெரியுது. நான் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவங்க எக்ஸ்ட்ரா பல செட்டுகள் போட்டிருப்பாங்க. நம்ம போகிற இடத்துல பொறுப்பாக இருந்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு யார் வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க. ஐயய்ய வலையை பிடிச்சிக்கிச்சா? ஓ சரி ஓகே. ஒரு கீழே ஒரு வீடு. இங்கே பார்த்தீங்களா, அங்கனக்குள்ள ஒரு வீடு இருக்குது. ஸோ இங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு. அது மளிகை கடை. இது எல்லாமே செட்டு, எதுவும் ஒரிஜினல் கிடையாது. கொஞ்சம் கஷ்டம்தான். இது மளிகை கடையாக இருந்திருக்கு செட்டு போட்டு. நம்ம பெட்டி கடைன்றாங்களா ஊரில், அந்த மாதிரி. இது கொஞ்சம் ஓகே. கொஞ்சம் மேலே மட்டும் ரெடி பண்ணாங்கன்னா தங்குறதுக்கு ரெடி ஆயிரும். சரிங்களா? இவ்வளோ இன்னும் மேட்டில் இருக்கும், பெரிய மலை இதுவும். ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் சிறுமலை தெரியும். ப்ளஸ் என்ன சொல்கிறது, சிறுமலை அந்த பக்கம் வத்தலகுண்டு இருக்குது. அது பக்கம் அப்படி பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி நல்ல லைட் வெளிச்சத்தால் வத்தலகுண்டு அப்படியே தெரியும், நல்லாயிருக்கும். ஸோ ஜிகர்தண்டா செட் ஃபுல்லாக உங்களுக்கு நான் வீட்டில் காட்டுறேன். டீசல் அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. பாருங்களேன், இது உள்ள வீட்டுக்குள்ளே மலவாழை.
ஸோ காளி கோயில், ஜிகர்தண்டாவில் காளி கோயில் காட்டுறாங்களே அதுதான். ஆ இப்போ பார்த்தீங்களா, ஜிகர்தண்டா செட்டில் ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு இடம் விடாமல் தான் நான் காமிச்சிட்டேன் எல்லா பக்கமும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் உங்களுக்கு பல வித சினிமா சம்மந்தப்பட்ட செட்டுகளை எல்லாம் நான் உங்களுக்கு அப்லோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த செட்டை விட்டு இப்போ கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. மணி காலையில் ஏழு. நான் ஆறரைக்கெலாம் கிளம்புனேன். நான் வேறு ஒரு வேலையாக வந்தேன். ஸோ அதனால் அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் பார்த்துட்டு கிளம்புறேன். கொஞ்சம் ரிஸ்க்காக தான் வந்தேன். ஆனால் அட்டை ஓவர். ஸோ உங்களுக்கு ஏறப்ப நான் அப்படி காமிச்சேன். ஸோ இப்போ நான் இறங்குறப்போ நான் பார்க்கலாம் பார்த்தீங்களா மலையை. ஸோ இது வந்து அப்படியே மேகமூட்டத்தில் வந்து அழகாக அப்படியே படர்ந்து மேகமூட்டம் மறைச்சிடும். தெரிஞ்ச மழை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நேரத்துக்காக மழை வரல டூ டேஸ். நான் இதெல்லாம் பாருங்களேன், ஜீப் ஏறவே ஏறாது, ரொம்ப கஷ்டம். இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடம். ஸோ அந்த வளைவு ஜீப் ஏறாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிரும். முன்னாடி போய் பின்னாடி வந்து முன்னாடி போய் பின்னாடி வந்து. இது எப்பயும் நடக்கிறது தான். இந்த இடத்துல வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ நான் சருகுன மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை சருகிட்டே வந்திருக்கேன். ஜல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நான் கீழே வரைக்கும் நான் உங்களுக்கு போகிறத காட்டுறேன். இந்த இடமும் வந்து ஜீப் வந்து ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். என்ன கஷ்டப்படாது. நல்ல ஒரு வண்டி எடுத்திருந்தோம்னா ஒரு பத்து ரவுண்டு இதுலேயே சுற்றி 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 அடிச்சு தான் மேலே ஏறும். ம் நம்ம வந்த வேலையை எதுக்கு வந்தோமே, மெயினாக எதுக்கு வந்தோம் அதையும் பார்த்துருவோமே. ஒரு தேடுதல் வேட்டைக்காண்டி வந்தோமே. ஓகே.
My dear lover, dear lover, நீ சுகப்பட்ட கரியர். இதுவும் ஒரு வளைவு. இந்த வளைவுக்கும் கொஞ்சம் கஷ்டமே. சில்லுன்னு காலையில் குளிக்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கும், வேற லெவலு. அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன் பாருங்க, சுற்றி சுற்றி. பேக்கை நான் கீழே வச்சுட்டு வந்திருக்கேன், ஒரு பேக். அது எடுத்துகிட்டு கிளம்புவோம். இங்கே தான் வச்சுருக்கேன் பேக். ஸோ நம்ம கீழே வந்துட்டோம். ம் ஆறுமணிப்பட்டி தூக்கிட்டு வந்தாச்சு.
பார்த்தீங்களா, இதுதான் கேட்டு, என்ட்ரன்ஸ் கேட். இதை மீறி யாரும் உள்ளே வர முடியாது. யாருனாலும் விட்ற வர முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தோம். அண்ணாத்த இன்னைக்கு உதவி பண்ணார். அந்த அண்ணாத்த இல்லைன்னா நம்ம என்ன இருப்போம் தெரியுமா? இவர் தான் இந்த அண்ணாத்த. இந்த அண்ணாத்த தான் நம்மளுக்கு இன்னைக்கு உதவி பண்ணார். அவர்னால தான் வர முடிஞ்சுச்சு. இங்கேருந்து கீழே பத்து நிமிஷத்தில் நம்ம நடந்து போயிடலாம். மேலே வர்றது கஷ்டம். அதே மாதிரி ஜீப்பில் வரோம் பார்த்தீங்களா, ஜீப்பில் வந்தோன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஏன்னா வண்டி உருட்டிக்கிட்டே வரும், பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக. நைட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் பார்த்துருங்க நீங்களே. நைட்டு ஒரு வீடியோ கொஞ்சம் த்ரில்லிங்காக, என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுனா செம்ம சருகல் ஸ்கூட்டி வச்செல்லாம் மாட்டிட்டேன் நான். அதுலேயே அதுலேயே பேசியிருப்பேன். உயிர் பயத்தை காமிச்சிட்டான் பரமாண்டோம் அந்த மாதிரி உயிர் பயத்தையே நம்மளுக்கு காமிச்சிருச்சு. சரி ஓகே பாய். வண்டியில் எடுக்க முடிஞ்சால் நானே எடுத்துகிட்டு போயிடுவேன். பகல் டயத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வாய்ப்பு இல்லை. சரி ஓகே, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன சினிமா விஷயமா வீடியோக்களை நான் வந்து அடிக்கடி அப்லோட் பண்ணுவேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, பாய் நண்பா.